ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆஃபர் கலெக்ஷனுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம மொகரம் ஸ்பெஷல் உங்களுக்கு வந்து ஆஃபர் இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது உங்களுக்கு 599. அதுவும் இல்லைங்க, உங்களுக்கு வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போகிறோம். உங்களுக்கு ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஆஃபருங்க. இந்த கலெக்ஷன் ஒன்லி 599க்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் 599 ரூபா மட்டும்தான். லாவெண்டர் கலர், சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே கம்மியான கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. இதோட சைஸ் பார்த்தோம் அப்படின்னா 54 அண்ட் 56 ரெண்டு சைஸ்க்கான கலெக்ஷன் தான் இதெல்லாம். இதோட ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் கஃப் ஸ்லீவில் தான் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் உங்களுக்கு. இதோட டசில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இழுத்து இப்படி கட்டிக்கலாம். நம்ம சைஸ் வந்து கம்மி பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லாவே ஸ்டைலாக இருக்கும். இல்லை அது வேண்டானாலும் நீங்கள் அதை ரிமூவ் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக் ஒர்க்குக்கு ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கீழே பாட்டமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ராக் மாடலில் ஒரு செமி அம்பர்லா பேஸில் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு சீக்கிரமாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் மாடலில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கிரே கலரில் சில்வர் கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா அதே கஃப் ஸ்லீவில் தான் வந்திருக்கு. இந்த கலெக்ஷன் கூட ஒன்லி 599க்கு நம்ம வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போகிறோம். சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் அதுலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலரில் உங்களுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த கலெக்ஷனு அவ்வளோ அழகாக இருக்குங்க. நேவி ப்ளூவில் உங்களுக்கு வித் டசல் சேம் கலர். இது கூட ஒன்லி 599 தாங்க. உங்களுக்கு சேம் மாடலில் உங்களுக்கு நல்ல ஒரு நேவி ப்ளூ கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். சேம் கலர் வித் டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. மாடல் உங்களுக்கு ஆனியன் பிங்க் ஆல்சோ அவைலபிளில் இருக்குங்க. உங்களுக்கு இங்கே பாருங்கள், நம்ம நிறைய நிறைய கால்ஸ் அண்ட் நிறைய நிறைய வாட்ஸ்அப் மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. நாங்கள் எல்லாத்துக்கும் ரிப்ளை கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ வந்து உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்து ஸ்டே பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா உடனே சோல்ட் அவுட் ஆகிடுச்சா அப்படின்லாம் கேட்குறீங்க. கம்மியான கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் நம்ம ஆஃபரில் போடுறோம். ஸோ நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? கோவிச்சுக்காதீங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான ரெஸ்பான்ஸ் நாங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் கொடுத்துட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு ரொம்ப அழகான கலெக்ஷனுங்க. ஒன்லி 599 தான். சீக்கிரமாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கில், அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு அழகான கலெக்ஷனுங்க. வித் மேலே பார்த்தீங்கன்னா டசில் வச்சுருக்காங்க. ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் லைன் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டான ஆனியன் பிங்க் ஷேடில் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்பவே முடியாது, ரொம்ப கம்மிங்க. ஒன்லி 650 மட்டும்தான் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஆல்சோ. சீக்கிரமாக டக்குன்னு ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் மாடல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது பிஸ்தா க்ரீனில், பட் ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன் ஆல்சோ உங்களுக்கு 650 கொடுக்க போகிறோங்க. கலெக்ஷன் கம்மியாக இருக்கனால மட்டும்தாங்க இந்த ரேட்டு. ஸோ சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் வந்து ஆனியன் பிங்க் ஷேடில் உங்களுக்கு ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபுல் ஒர்க்கில் ப்ரைஸ் பாயிண்ட் ஒன்லி 650 மட்டும்தான். பிடிச்சிருக்கவங்க சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
மாடல் பார்த்தீங்கன்னா டார்க் ஒயின் கலரில் உங்களுக்கு வித் சேம் கலர் ஸ்டோனில் சூப்பரான கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. வித் சைடில் ஜிப்போட உங்களுக்கு வந்துடும். நல்லா ஃப்ரீ சைஸுங்க உங்களுக்கு 54, 56 ரெண்டு சைஸ்காரங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாடலோட ரேட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லி 699 உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து டக்கு டக்குன்னு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் மாடலில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆனியன் பிங்க் ஷேடில் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு எம்எஸ் ஸ்டோன் வச்சு உங்களுக்கு கலெக்ஷனே வேறு லெவலில் கொடுத்துருக்காங்கங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளார் அம்பர்லாவோட கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டச் அம்பர்லாவோட செம்ம கிராண்ட் அண்ட் யூனிக்காக இருக்கிற இந்த கலெக்ஷனோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்லி 699க்கு கொடுத்துட்ருக்கோங்க. அது உங்களுக்கு மொகரம் ஆஃபரில் சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
அது மடிக்க வேணாம், அது விரி.
சேம் மாடலில் உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் கிரே கலரில் உங்களுக்கு வித் நல்ல ஒரு சில்வர் கலர் ஸ்டோன் மாடலுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கலெக்ஷன் கூட 699க்கு சான்ஸே இல்லைங்க. அவ்வளோ அட்ராக்ஷனான கலெக்ஷனுங்க. ஒன்லி உங்களுக்கு 699 மட்டும்தாங்க. இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆல்சோ உங்களுக்கு நேவி ப்ளூவில் சேம் கலெக்ஷன் தாங்க. உங்களுக்கு கலர்ஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான பேட்டர்ன்லங்க. 699க்கு சான்ஸே இல்லை பார்த்தீங்களா. சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 699 ரூபாய்க்கு இவ்வளோ எக்கச்சக்கமான கலெக்ஷனுங்க உங்களுக்கு. அது உங்களுக்கு இந்த கலெக்ஷன் இன்னைக்கு ஆஃபர் மட்டும்தாங்க. உங்களுக்கு 3 டேஸ் ஆஃபர் மட்டும்தான். மொஹரமோட 3 டேஸ் ஆஃபர் மட்டும்தான். வேணுங்கிறவங்க டக்குன்னு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்லி 699 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லைட் உங்களுக்கு பிஸ்கெட் கலரில் சூப்பரான உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபேன்சி ஃபேன்சி டிசைனில் கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்கு 699ல் சைஸ் பார்த்தீங்கன்னா 54, 56 மட்டும்தாங்க. வேணுங்கிறவங்க நம்ம சின்ன சைஸ்னால் ஆல்ட்ரேஷன் பண்ணி கூட நம்ம யூஸ் பண்ணலாங்க. நீங்கள் பாருங்கள், இந்த கலெக்ஷன் உங்களுக்கு ஆல்சோ உங்களுக்கு 699க்கு தாங்க கொடுக்க போகிறோம். எம்எஸ் ஸ்டோனில் fancy collection frock model only 699 தான். சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு நம்மள்ட்ட என்னென்ன கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ எல்லாத்தையும் ஒரு டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டைரெக்டாக வாட்ஸ்அப் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. சேம் மாடல் உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் கிரே கலரில் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு நல்ல ஒரு ஒயிட் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன்லி 699 மட்டும்தாங்க. சூப்பரான உங்களுக்கு நல்ல கிராண்ட் கிராண்ட் ஒர்க்கில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சாக்லேட் கலரில் கோல்டன் கலர் ஒர்க் ஸ்டோனோட இதில் உங்களுக்கு ஒன்லி 799க்கு கொடுக்க போகிறோங்க. செம்ம அழகாக இருக்குங்க. யூனிக் யூனிக் கலெக்ஷனுங்க. இந்த கலெக்ஷனோட ரேட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லி 799ல் கொடுக்க போகிறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாண ஃபங்க்ஷனுக்கே யூஸ் பண்ணலாங்க. அவ்வளோ கிராண்டாக இருக்கும். அவ்வளோ ஏன் நீங்கள் ஒரு ரிசப்ஷன் பொண்ணுக்கே நம்ம வந்து போடலாம். கல்யாண பொண்ணுக்கே நம்ம வந்து இது மாதிரி கிராண்டான கலெக்ஷன் வியர் பண்ணலாம். சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 54 அண்ட் 56 ரெண்டு சைஸ்காரங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்தாலும் டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த கலெக்ஷன் சேம் மாடலில் உங்களுக்கு நேவி ப்ளூவில் கொடுத்துருக்காங்க வித் எம்எஸ் ஸ்டோன் ஒர்க்கில். அதுவும் உங்களுக்கு 799க்கு சான்ஸே இல்லைங்க. எவ்வளோ ஒர்த்தபிளான கலெக்ஷன், ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஏன் இந்த சைஸில் அதிகமாக கலெக்ஷன் வச்சுருக்கோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நார்மலாக நமக்கு மூவிங் ஆகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 54 அண்ட் 52, 56 இந்த மூணு சைஸ்க்கான கலெக்ஷன் தான் அதிகமாக நமக்கு மூவிங் இருக்கும். அதனால் உங்களுக்கு இதில் கலெக்ஷன்ஸ் ஜாஸ்தியாக வச்சுருக்கோம். ரெகுலராக இந்த சைஸில் அதிகமாக போகிறனால நம்ம அதிகமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். இன்ஷால்லா ஃபியூச்சர்ஸ்லாம் உங்களுக்கு இந்த கலெக்ஷன் எல்லாத்துலேயும் உங்களுக்கு பெரிய சைஸ் கூட ஆர்டர் பண்ணிக்கலாங்க. நம்மளோட ஸ்டிச்சிங் யூனிட்ல ஆல்ரெடி சொல்லியாச்சுங்க. எல்லா சைஸ்க்கான கலெக்ஷன்ஸும் எல்லா மாடலும் உங்களுக்கு ரெடி ஆகிக்கிட்டே இருக்குங்க. கண்டிப்பாக இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு பெரிய சைஸில் போட்டுடலாங்க. சேம் மாடல் உங்களுக்கு சுர்மா கலருங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க. சுர்மா கலரில் உங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க. இது கூட ஒன்லி 799க்கு மட்டும்தாங்க கொடுக்க போகிறோம். இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டே பாருங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சுனாலும் டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம மேலே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு டைரெக்டாக வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்கள் நம்புறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.